அதோட எல்லாத்துக்கும் ஒரு உருட்டு கடை அல்வா கொடுக்குறேன் இத வாங்கி பாருங்க உருட்டு கடை அல்வா இந்த அரசாங்கத்துல இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும் தீபாவளி வருது இல்ல இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார் அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்புகளும் நிறைவேற்றவில்லை எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா படித்து பாரு எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி சொல்லுங்க எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்ல கொடுத்து மக்களை ஏமாற்றும் என்பது மக்கள் உணர வேண்டும்

சென்னை அடுத்த காஞ்சிபுரத்தில் தனியார் ஆங்கில மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தில் தயாரித்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து உபயோகித்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சுமார் இருபத்தி ஐந்து குழந்தைகள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள் இதுகுறித்து கவன தீர்மானம் அண்ணா திமுக சார்பில் கொண்டு வந்து அரசுடைய கவனத்திற்கு நாங்கள் தெரிவித்தோம் முக்கியமானது எங்களுடைய சட்டமன்ற துணைத் தலைவர் அவர்கள் இந்த கவனஈர்ப்பு தீர்மானத்தில் கலந்து கொண்டு அண்ணா திமுக சார்பாக கருத்துக்களை தெரிவித்தார் ஆகஸ்ட் மாச இறுதியில் மத்திய பிரதேசத்தில் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட கோட்ரிப் இருமல் மருந்து இன்னைக்கு அதை பயன்படுத்திய பன்னெண்டு குழந்தைகள் தமிழ்நாட்டின் சென்னைக்கு அருகில் இருக்கின்ற காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இரும்பல் மருந்து இந்த மருந்து இந்தியா முழுவதும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டு துறை தமிழக அரசுக்கு இது குறித்து ஒரு அவசர கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது தமிழக அரசு மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த மருந்து நிறுவனம் மிகப்பெரிய தவறு இழைத்ததாகவும் முப்பத்தி ஒன்பது ஜி எம் பி மீறல்கள் உள்ளதாகவும் தெரிவித்து உற்பத்தியை நிறுத்துமாறு தடை விதித்துள்ளது ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று மத்திய பிரதேச அமைச்சர் திரு நரேந்திர சிவாஜி படேல் தமிழக சுகாதாரத்துறை மிகுந்த அலட்சியமாக இருக்கின்றது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார் அதோடு சென்னை அசோக் நகரில் மருத்துவ நிறுவன உரிமையாளரான ஜி ரங்கநாதன் அவர்களை மத்திய பிரதேச சிறப்பு விசாரணைக்குழு கைது செய்யப்பட்டது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி சேசன் பார்மா மருந்து நிறுவனத்தில் உற்பத்தி தடை செய்கிறது மேலும் மருந்து நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் இடி சோதனை நடைபெறுகிறது அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்கிறார் தற்போது இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை உலக சுகாதார நிலம் டபிள்யூஹெச்ஓ இந்த கோல் மருந்தை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்திருக்கின்றது இப்படி குழந்தைகளுக்கு தயாரிக்கின்ற மருந்துகள் அந்த நிறுவனத்தை தொடர்ந்து இந்த அரசு கண்காணிக்க வேண்டும் இப்படி கண்காணிக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு விளைமதிக்க முடியாதம் குழந்தைகளை இன்றைக்கு இறந்திருக்கின்றது என்பது மிகுந்த வேதனைக்குரிய சம்பவம் இரண்ட தினம் கவன ஈர்ப்புல மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார் அதுல ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி ப்ராடக்ட் சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க சோதனை செஞ்சு தவறு இருக்கிற இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருபது அன்று நடைபெற்ற ஆய்வின்படி அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் இருபத்தி ரூபாய் அபராதம் விதிக்கின்றது சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது இருபது ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்கள் நிறுத்தி வைக்கப்படுது அதுக்கு பிறகு பதினாலு அன்று நடைபெற்ற ஆய்வின்படி வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தில் அறுபதாயிரம் ரூபாய் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற சோதனைப்படி குறைபாடுகள் உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்கு மருந்து உற்பத்தியை நிறுத்தி வைக்கப்படுகிறது இதையெல்லாம் இந்த மருந்து நிறுவனத்தில் சோதனை செய்யப்பட்ட காலகட்டம் இந்த சோதனையில் இந்த மருந்து கம்பெனி தயாரித்த மருந்தில் பல்வேறு குறைகேடு இருக்கின்ற காரணத்தினால் அதையெல்லாம் அப்பொழுது சோதனையின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவும் அபராதம் விதிக்கப்பட்டது தண்டனையும் விதிக்கப்பட்டது இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசு விழிப்போடு செயல்பட்டு வேண்டும் இந்த நிறுவனம் ஏற்கனவே பல முறை தவறு செய்யப்பட்டிருக்கின்றது மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சோதனை செய்து கண்டுபிடித்தப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் அபராதம் மற்றும் சிறை தண்டனையும் அப்படி இருக்கின்றது அரசு அலட்சியத்தின் காரணமாக இன்றைக்கு இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனிக்கு எந்த சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு சுகாதாரத்துறை இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் எந்தவித சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி நாலாம் ஆண்டும் சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் சோதனை மேற்கொள்ளவில்லை எதற்காக சொல்லிட்டு சொன்னால் இந்த நிறுவனம் தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கின்றது அதனால் சோதனை செய்கின்ற பொழுதெல்லாம் அங்க அந்த மருந்து தயாரிப்பிலே குறை கண்டுபிடிக்கப்பட்டு அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு எச்சரிக்கையோடு இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியை அவர்கள் கண்காணிக்கப்பட்டிருக்க வேண்டும் இப்படி இந்த மருத்துவத்துறை இன்றைக்கு சுகாதாரத்துறை இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர் ஏதோ பேசுகிறார் ஏதோதோ விளக்கத்தை கொடுக்கின்றார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் ஏன் சோதனை செய்யவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அரசு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி ஏன் சோதனை செய்யவில்லை ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து சோதனை செய்யாத இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் பல்வேறு வேதியில் பொயிர்கள் வேதியியல் அதில் கலந்து இந்த மருந்தை தயாரித்த காரணத்தினால் உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றது இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றதை நேரத்தில் அதே போல கிட்டி முறைகேடு என்றா தெரியும் அரசாங்கம் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல அந்த புரோக்கரை தான் கைது பண்ணியிருக்கிறாங்க ஆனால் எந்த மருத்துவமனையில் முறைகேடாக கிட்னி மாற்று அரிசி செஞ்சிருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனால் அமைச்சர் ஏதோ சொல்லி மலுப்பை அதை முடித்து விட்டார் பதில் முடித்து விட்டார் உண்மையிலேயே இந்த மருத்துவமனை கிட்னி முறையேட்டில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த புரோக்கர்கள் இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளிகளை பணத்தாசை காட்டி அவளை அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கிட்னி முறைகேடாக எடுக்கப்படுகின்றது இதற்கு மருத்துவமனையும் காரணம் ஆனால் இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ சொந்த மருத்துவமனை என்ற காரணத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இன்றைய தினம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு சிறப்பு விசாரணைக்குள் அமைக்கப்பட்டு அந்த விசாரணைக்குள் விசாரணை மேற்கொள்ள இருக்கின்றார்கள் அதுக்கு கூட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்படவில்லை மதுரை உயர்நீதிமன்ற கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார்கள் இதை யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அவளுக்கு கிடைத்த அடிப்படையில் தான் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரண்டு மருத்துவமனையில் சோதனை செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வில் கிட்னி முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு செய்து இந்த அரசாங்கம் தான் அப்படி இவர்களே கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு முறையாக விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தினால் தனிநபர் ஒருவர் மதுரை உயர்நீதிமன்ற நிலையிலே வழக்கு தொடர்ந்த காரணத்தினால் உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது அதையும் எதிர்த்து போகிறார்கள் இனியாவது இந்த அரசு நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிவிக்கின்ற இந்த கிட்னி முறைகேட்டில் யாரெல்லாம் தவறு செய்கின்ற இழைத்தார்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்யப்படுகிறது நல்ல விளைச்சல் கிடைத்திருக்கின்றன இந்த அரசாங்கம் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி நெல் கொள்முதலத்தில் கொள்முதல் செய்யவில்லை இன்றைக்கு டெல்டா மாவட்டம் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யாத காத்தினால் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் சாலையிலே குவித்து வைத்துக் கொண்டிருக்கின்றனர் பதினைந்து நாட்கள் அந்த விவசாயிகள் அந்த நெல்லை சாலையிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தொடர் மழை வர இருக்கின்றன பருவமழை தொடங்கிவிட்டது ஆனால் இந்த அரசு விவசாயியுடைய நெல்லை முறையாக அரசு கொள்முதல் கொள்முதல் செய்யாமல் ஏதாவதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கின்றார்கள் இன்றைய தினம் நேரமில்லா நேரத்திலே விவசாயி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இன்றைக்கு சாலையில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல்லை டெல்டா மாவட்டத்தில் மட்டும் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு விவசாய கொள்முதல் செய்யாமல் இருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தின ஆனால் அமைச்சர் அவர்களது நேரடியாக பதில் சொல்ல மத்திய அரசு மீது பழி போட்டு தட்டி கழிக்கிறார் நான் மேலும் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன் விவசாயிகள் எத்தனை நாளைக்கு இந்த நெல்லை பாதுகாத்துக் கொண்டு இருக்க முடியும் அதை திறந்த அமைந்தது உடனடியாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்து அதை பத்திரப்படுத்தி அவ்வப்போது குடானுக்கு எடுத்துச் செல்லலாம் என்று ஒரு ஒரு திட்டத்தையும் சொன்னேன் அதற்கும் பதில் இல்லை ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்வதாக தெரியவில்லை நேற்றைய தினம் விவசாயிகள் தங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்த காரணத்தினாலே போராட்டம் நடத்துகின்றார்கள் பல்வேறு கிராமங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறார் விவசாய வாழ்வாதாரமே இந்த நெல்லை விற்றால் தான் இந்த ஒருவரத்திற்கு அவர் குடும்பம் நடத்த முடியும் குடும்ப செலவுக்கு அவர்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்றால் தான் அவர்கள் வாழ முடியும் என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு மழை வந்து அதனால் நனைந்து நெல்மணிகள் முளைத்து போனால் அந்த விவசாயி பெரும் நஷ்டத்துக்கு ஆட்பட்டு விடுவார்கள் அது மட்டுமல்ல அண்ணா தீவுக்கு ஆட்சி கண்ட பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பதினேழு சதவீதம் ஈரப்பதம் இருந்தாலும் அதை கொள்முதல் செய்யப்படுகிறது ஆனால் மழை காலமாக இருக்கின்ற காரணத்தால் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை நேரடி நெல் கொள்முதல் கொள்முதல் செய்யலாம் என்று மத்திய அரசு அனுமதி பெற்று நாங்கள் கொள்முதல் செய்தோம் இன்றைக்கு இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அதுக்கு முயற்சியும் இந்த அரசு எடுக்கவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு முப்பது லட்சம் மூட்டைகள் என்றைக்கு திறந்த வெளியிலே சாலையிலே குய்த்து வைத்துக்கின்ற விவசாயிகள் கடும் துன்பத்துக்கும் வேதனைக்கும் ஆளாகின்றார்கள் ஐ விவசாயினுடைய அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொடுக்க நேரத்திலேயே நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றேன் அதே நிதி பற்றி சொன்னாங்க இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு அண்ணா திமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு வரை இன்றைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு கோடி மத்திய அரசின் வரி பகிர்வு அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடி இதுல பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி கூடுதலாக வந்திருக்கு மத்திய அரசின் வரி பகிர்வு அதிமுக ஆட்சியில் வந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக தான் நிதி பெறப்பட்டிருக்கின்றது அதே போல மத்திய திட்ட நிதி அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ஐந்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு அதிலும் சுமார் இருபத்தி ஐயாயிரம் கோடி அண்ணா விட அதிமுக தான் மத்திய திட்ட நிதியும் கிடைச்சிருக்கு அது மட்டும் இல்ல இதையெல்லாம் மொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஐந்து அண்ணா அதிமுக ஆட்சியில ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி கோடி நமக்கு கிடைச்சிருக்கு வருவாய் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கிடைச்சிருக்கு வரி பயிரும் அதிகம் கடனும் அதிகம் திட்டமும் ஒண்ணும் இல்லை இத கேள்வி கேட்டா ஏதோ பர்சன்டேஜ் சொல்லி ஏன்னா அந்த திமுக ஆட்சியில் பர்சன்டேஜ் கைதே இருந்தவர்கள் அதை சொல்லி சமாளிக்கிறாங்க எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு ஆட்சியாளர்கள் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி ஆட்சி செய்த காலம் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை இன்றைக்கு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி அதுல மாண்பு தமிழகத்துடைய முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினொன்றுல பொறுப்பேற்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றத்துடைய கடன் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி அப்ப பார்க்கும் போது அதிமுக நாலு லட்சத்தி பத்தாயிரம் கோடி தான் கருதுறேன் இந்த விவரத்தை சொன்ன உடனே நிதியமைச்சர் சொல்றார் நீங்க வாங்கின கடனுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி வட்டி கட்டணும் நாங்க வாங்கின இல்ல நீங்க வாங்கின கடனுக்கு சேர்த்தி தான் அந்த வட்டி இருக்குது அண்ணா அதிமுக ஆட்சியில் பத்தாண்டு காலம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம் பல்வேறு பாலங்கள் அது மட்டும் இல்ல கல்லூரிகள் தடுப்பணைகள் இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்தோம் அதோட மூலதன செலவு அதிகம் ஆனா திமுக ஆட்சியில் வருவாய் செலவு கூடி இருக்குது மூலதன செலவு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல ஆனா வருவாய் செலவு அதிகமா இருக்கிற காரணத்தால இதை எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும் இப்படிப்பட்ட நிலைமை தான் திமுக ஆட்சியில் இருக்கின்றது அது மட்டும் இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நிதி மேலாண்மை சரி செய்யப்படும் அதற்கென்று ஒரு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும் நிபுணர் குழு அமைக்கப்படும் என்று நிபுணர் குழு அமைச்சாங்க அந்த நிபுணர் குழு வந்த பிறகு கடன் வாங்கினது அதிகமா இருக்குது சுமார் நாலு லட்சத்தி கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க வரைக்கும் நாலரை ஆண்டு காலத்தில் மொத்தமா எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலரை ஆண்டு காலத்தில் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க அதேபோல உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது சாத்தூர் நகராட்சியில் ஓய்வு பெற்ற ஒரு அரசு ஊழியர்கள் அவர்கள் ஓய்வீதியில் தனக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு வழக்கு தொடர்ந்தார் அந்த வழக்கில் நீதிபதி விசாரிக்கின்ற பொழுது இருக்கின்ற சாத்தூர் நகராட்சி கமிஷனை அழைத்து விளக்கம் கேட்கிறார் அப்படி விளக்கம் கேட்கின்ற பொழுது அவர் பதினெட்டு மாதம் கழித்து அந்த ஓய்வியத்தை வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறார் அதோடு ஏன் அவ்வளவு காலம் என்று நீதியரசர் கேட்கின்ற பொழுது தற்போது அந்த நகராட்சியிலே பணம் இல்லை நிதி இல்லை என்று குறிப்பிடுகிறார் அப்பொழுது நீதி சொல்கின்றார் என்பது பரிசல்ல அது வாழ்நாள் உழைப்பின் பலனாக பெறப்படும் உரிமை என்றும் மேலும் ஓய்வு பெற்றோர்கள் பணம் வழங்கப்படும் வரை அதிகாரிகள் சம்பளம் பெறக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை உத்தரவிட்டனர் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி என்பதை பாருங்க ஓய்வு கூட கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி மக்கள் அந்த அரசாங்கம் காக்க போகுது நேற்றைய தினம் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து சொன்னார் பாஸ்கான் விவரத்தை பற்றி சொன்னார் பாஸ்கான் நிறுவனம் வந்து தமிழகத்தில் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்யப்படுவதாக தொழில்துறை மந்திரி அம்மா அறிவித்தார் ஆனால் பாஸ்கான் தலைமை நிறுவனம் வந்து அப்படி பதினஞ்சாயிரம் கோடி தமிழில் முதலீடு செய்யப்பட இல்லை என்ற ஒரு கருத்தா வெளியிட்டது அதற்கு நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் விவாதம் பொழுது தொழில்துறை அமைச்சர் சொல்றார் பாஸ்கான்களில் பல துணை நிறுவனம் இருக்குது அதில் ஒரு நிறுவனம் தான் இந்த பதினஞ்சாயிரம் கோடி தமிழகத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக சொல்கிறார் அப்படி என்றால் பாஸ்கான்ல துணை நிறுவனம் என்ன என்று வெளிப்படையா சொல்லுங்க எல்லா மக்களும் எதிர்பார்க்கிறாங்க ஊடகம் பத்திரிகை எதிர்பார்க்கிறாங்க எல்லாமே வெற்றி அறிவிப்பு அத்தனை பொய் அறிவிப்பு இன்றைக்கு இந்த அரசாங்கம் அமைத்த பிறகு எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றன எவ்வளவு நிதி பெறப்பட்டிருக்கிறது எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டது வெள்ள அறிக்கை கேட்டா வெள்ளத்தால் எடுத்து காற்றார் இந்த ஆட்சியுடைய நிலைமை இருக்குது தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது நம்முடைய நிருபர்களை சந்தித்து அவர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இதையெல்லாம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு செய்தி சொல்லிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு செய்தி சொல்றார் அப்படி எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும் அப்படி எந்தவித ஒரு சம்பவம் தமிழகத்தில் இருந்தால் தெரியல ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டவுடனே ஒரு தொழில் வந்துவிடாது போட்ட பிறகு அந்த தொழில் நிறுவனம் முதற்கட்டமாக நிலத்தை கையகப்படுத்த பிறகு அந்த தொழிற்சாலைக்கு தேவையான நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும் அதுக்கு பிறகு பல்வேறு துறைகளில் இருந்து அனுமதி பெற வேண்டும் அதுக்கு பிறகு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் ஆக பெரிய தொழில் வருவது என்று சொன்னால் சுமார் மூன்று ஆண்டு காலம் பிடிக்கும் அதுக்கு பிறகுதான் அந்த தொழிற்சாலை ஏகம் அதுக்கு பிறகுதான் பணியாளர் அமர்த்தப்படுவார் ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒப்பந்தம் உடனே அப்படியே நிதி வந்த மாதிரியும் அந்த தொழில் தூங்கின மாதிரியும் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைத்த மாதிரியும் ஒரு தவறான கருத்தை மக்களிடத்திலே பரப்பினார் என்பதை செய்தி மட்டும் நேரத்திலே தெரிவிக்க விரும்புறேன் அது மட்டுமல்ல மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கு சுமார் எனக்கு கிடைத்த தகவல் எப்படி அறுபதாயிரம் கோடி தான் தமிழகத்தில் முதலீடு வந்ததாக ஒரு செய்தி அண்மையில் முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்தை சென்ற பொழுது அந்த அதிமான் கோட்டையில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இனி விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் நேரடியாக போய் கடன் விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இனிமேல் தாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக கடன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லி அந்த ஆன்லைன் திட்டத்தை துவக்கி இது இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் நாலாயிரத்தி நானூறு கூட்டுறவு சங்கத்தில் இந்த முறை இன்னும் இந்த முறை இன்னும் பின்பற்றவில்லை அத்தனையும் இதை இந்த அரசு மக்களை ஏமாற்றுகிற அரசு ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட முடிஞ்சு போச்சு ஆனா அந்த திட்டம் பயன்பாடு பயனுக்கு வந்ததாக ஊடகத்திலையும் பத்திரிக்கை செய்தி வெளியிட்டு அதுதான் இந்த அரசினுடைய பணியாக இருக்கின்றது மக்களை ஏமாற்றுவதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறது அதோட எல்லாத்துக்கும் உருட்டுக்கடை அல்வா கொடுக்கிறேன் வாங்கி உருட்டு கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும் இந்த தீபாவளி வருது இல்ல இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார் வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்பு நிறைவேற்றவில்லை எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா பிரிச்சு படிச்சு பாருங்க எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி பார்த்து சொல்லுங்க எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்றும் என்பது

இனிமே இல்லப்பா வாங்கப்பா ரைட் ஆளுக்கா கூட கூட பத்திரிக்காய் கூட கூட அதுல கூடப்பா அது கூட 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 何だって何だって何だって何だ போதும்பா நிறைய அல்வா இருக்கு நிறைய சாப்பிடுது வயதில் கூடப்பா தம்பி கூட அங்க கூட அது